வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு பேய் பிசாசு பில்லி சூன்ய ஏவல்களால் பாதிக்கப்பட்டவர்களை அந்த பாதிப்பிலிருந்து விரட்டுவதற்குண்டான மந்திர எந்திர தாயத்து முறையை பற்றி தான் நாம் இந்த பதிவில் தெளிவாக பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் அன்பர்கள் இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்தடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது பொதுவாக துஷ்ட கிரகங்களாலோ அல்லது யாராவது எதிரி நமக்குண்டான சத்ருவாக இருக்கக்கூடிய சத்ருவால் ஏவப்பட்ட சில துஷ்ட சக்திகளால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கும் அப்படி பாதிக்கப்பட்டவர்களை அந்த பாதிப்பிலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கும் உண்டான ஒரு அற்புதமான முறைதான் இந்த முறை. இதை எவ்வாறு செய்வதெனில், ஒரு அகல் விளக்கு, அந்த அகல் விளக்கில் வேப்பெண்ணெயை விட்டு தெற்கு முகமாக நாம் அமர்ந்து கொள்ள வேண்டும். அமரும் பொழுது ஒரு காலை மட்டும் மடக்கி இன்னொரு காலை நீட்டிக்கொண்டு அமர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அமர்ந்து கொண்டு ஒரு தாம்பலத்தட்டில் திருநீற்றை பரப்பி அந்த திருநீற்றில் நான் கொடுக்கக்கூடிய இந்த எந்திரத்தை அந்த திருநீற்றில் நீங்கள் எழுதி கொள்ள வேண்டும். எழுதி கொண்டு இந்த எந்திரத்திற்கு தேங்காய், பழம், கற்பூரம், சாம்பிராணி புகையுடன் சிவப்பு வண்ண மலர்கள், அதாவது செவ்வரளி மலர்களை பயன்படுத்துவது சிறப்பு. இவ்வாறு அந்த சிகப்பு வண்ண மலர்களுடன் சித்திரன்னமாக சுண்டல், பாயாசம் இவைகளை நாம் நிவேதனமாக வைத்து தெற்கு முகமாக அமர்ந்து இதற்குண்டான மந்திரமான ஓம் நம சிவய நமக, ஓம் ஐயும் கிளியும் மவ்வும் சவ்வும் ஸ்வாகா, ஓம் நம சிவய நமக, ஓம் ஐயும் கிளியும் மவ்வும் சவ்வும் ஸ்வாகா என 1008 உரு கொடுத்து ஜபித்து இந்த விபூதியை யார் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கு நாம் அவர்களின் மீது போடும் பொழுது அந்த பாதிக்கப்பட்ட நபர் ஒருவேளை அவர்கள் மீது அந்த துஷ்ட சக்திகள் இருந்தால் அது உச்சாடனமாகும். அதாவது உச்சாடனம் என்பது அவர்கள் அறியாமலேயே அவர்களுக்குள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த சக்திகள் வெளிப்படும். பல்வேறு தீய சக்திகள் இருந்தாலும், ஒன்றுக்கு மேற்பட்ட பேய் பிசாசுகள் இருந்தாலும், ஏவல் சக்திகள் இருந்தாலும் வாய் திறந்து பேசிவிட்டு சென்றுவிடும். ஆகவே எப்பேற்பட்ட ஒரு துஷ்ட சக்தியாக இருந்தாலும் அந்த விபூதியை நாம் இட்ட மாத்திரத்தில் அது வாய் திறந்து பேசும். அது பேசிய பிறகு அதனுடன் நாம் உரையாடி அதை கேட்டு அறிந்து பிறகு அதற்கு கோழி, ஆடு, முட்டை எலுமிச்சம்பழம் இவைகளை காவு கொடுத்து அந்த குறிப்பிட்ட துஷ்ட சக்தியை நாம் விரட்ட வேண்டும். அல்லது நம் இதை நீரில் கூட இந்த மந்திரத்தை உச்சாடனம் செய்து அவர்கள் முகத்தில் அடிக்கலாம். அல்லது கருங்காலி என்று சொல்லக்கூடிய அந்த கருங்காலி பிரம்பில் இந்த மந்திரத்தை மந்திரித்து தலை முதல் கால் வரை ஒவ்வொரு பாகமாக தடவி நாம் அந்த பூமியில் 3 முறை இட வேண்டும். இவ்வாறு தட்டும் பொழுது அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த தீய சக்திகள், கந்திருஷ்டி, ஏவல், பில்லி சூன்யங்கள் என்று சொல்லக்கூடிய எந்தவித பாதிப்புகளாக இருந்தாலும் அந்த பாதிப்புகள் அவர்களை விட்டு முற்றிலும் விலகிவிடும். பிறகு நான் இங்கே கொடுத்திருக்கக்கூடிய அந்த எந்திரத்தை ஒரு செப்பு தகட்டில் சிறியதாக எழுதி அதை ஒரு வெள்ளி தாயத்துக்குள் அடைத்து அல்லது செப்பு தாயத்திற்குள் அடைத்து அந்த பாதிக்கப்பட்ட நபருக்கு குளிசமாக நாம் இதை அணிவிக்க வேண்டும். இவ்வாறு செய்பவர்கள் முக்கியமாக அவர்கள் பொதுவாக தசதீட்சை என்று சொல்லக்கூடிய அந்த தீட்சையை பெற்றிருப்பவர்கள் மட்டும்தான் இதை செய்ய முடியும். அவ்வாறு செய்தால் மட்டுமே எப்பேற்பட்ட ஓடாத ஜண்டி முனிகள், பேய் பிசாசுகள், பில்லி சூன்யங்களை முறையாக நாம் விரட்ட முடியும். அல்லது இவ்வாறு செய்யாதவர்கள் அந்த துஷ்ட சக்தியால் பாதிக்கப்பட்டு அவர்கள் மீது இருக்கக்கூடிய அந்த சக்திகளே இவர்கள் மீது பாயக்கூடிய ஏவக்கூடிய சில நிகழ்வுகள் நிகழும். ஆகவே அதிலிருந்து நாம் மீண்டு வர இயலாது. ஆகவே மிக ஜாக்கிரதையாக இவ்வாறான விஷயங்களை செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட விஷயங்களை கழிப்பு கழித்தல் என்று கூறுகிறோம். ஆகவே யாருக்காக இருந்தாலும் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நாம் அதற்குண்டான முறையான பயிற்சியும் திடமான மனோதைரியத்தையும் வளர்த்து கொண்டு இவ்வாறு செய்தால் மட்டுமே எப்படிப்பட்ட ஏவல் பில்லி சூன்ய பாதிப்புகளில் இருக்கக்கூடியவர்களை நாம் முற்றிலும் அதிலிருந்து விடுபட முடியும். ஆகவே நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த எந்திரத்தை திருநீற்றில் எழுதி தெற்கு முகமாக ஒரு காலை மடக்கி அமர்ந்து வேப்பெண்ணெய் விட்டு தீபமேற்றி ஓம் நம சிவய நமக, ஓம் ஐயம் கிளியும் மவ்வம் ஷவ்வம் சுவாகா என தொடர்ந்து 1008 உரு ஜபித்து அந்த திருநீற்றை அவர்களுக்கு இடும் பொழுது எப்பேற்பட்ட துஷ்ட சக்தியாக இருந்தாலும் அவர்களை விட்டு முற்றிலும் விலகிவிடும். ஆகவே இந்த எந்திரத்தை ஒரு சிறிய செப்புத்தகட்டில் எழுதி அவர்களுக்கு குளிசமாக கட்ட எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளாகும் அவர்களை விட்டு விலகிவிடும். உங்களுக்கே கூட அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இருந்தால் நீங்களே கூட இதை செய்து அணிந்து கொள்ளலாம். ஆகவே வாய்ப்பிருப்பவர்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நீங்கள் முறையாக செய்து பயன்படுத்துங்கள், மற்றவர்களுக்கும் பயன்படுத்தி கொடுங்கள். அதற்கு முன்பாக தசை தீட்சை என்று சொல்லக்கூடிய 10 வகை தீட்சையை நீங்கள் கண்டிப்பாக பெற்றிருக்க வேண்டும். அல்லது சிவசக்தி உபாசனை எடுத்து சிவசக்தியை தினமும் பூஜிப்பவராகவும் ஆராதிப்பவராகவும் இருந்தால் நிச்சயம் உங்களை கண்ட மாத்திரத்தில் எப்பேற்பட்ட துஷ்ட சக்திகளாக இருந்தாலும் உங்களை கண்ட மாத்திரத்தில் அது அவர்களை விட்டு விலகிவிடும். ஆகவே இவைகளை முறையாக செய்து பயன்பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்ததொரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.